சயின்டிஸ்டில் பல பேர் இந்த ஃபைன் டியூனிங் ஆர்குமெண்ட்டை ஏற்றுக்கிட்டு கடவுள் இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய அத்தாட்சின்றதை ஏற்றுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எப்படி பார்க்கப்படுதுன்னா, சயின்டிஸ்ட்னு வந்துட்டா சயின்டிஸ்ட் எல்லாருமே ஏத்திஸ்டாக தான் இருப்பாங்க. சயின்ஸ் பக்கம் நம்ம படிக்க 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 நம்ம ஏத்திஸ்ட் ஆகிட்டு இருப்போம். ஸோ வந்து கடவுளோட தேவைகள் இருக்காது அப்படின்ற எண்ணங்கள் மக்களுடைய மனசில் உருவாகிட்டு இருக்கு. ஆனால் scientist like Sir Martin Rees, Sir Fred Hoyle, Paul Davies, Arno Alan Penzias, Robin Collins, Robert Jastrow, David Deutsch போன்ற சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃபைன் டியூனிங்ன்றது இருக்குது, இந்த பிரபஞ்சம் ஃபைன் டியூனிங்ன்ற அடிப்படையில் உருவாகிருக்கு, இது சான்ஸ் மியர்லி சான்ஸாக வராது, இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய டிசைனர் இருக்காரு அப்படின்றது இந்த சயின்டிஸ்ட்லாம் ஏற்றுட்டு வராங்க. இதுக்கு மேலேயும் இப்போ மேற்பட்ட சயின்டிஸ்ட்டும் இருக்கிறாங்க. ஆன் the contrary, இதுக்கு ஆப்போசிட்டாக Stephen Hawking, Lawrence Krauss, Sean Curran, Richard Dawkins போன இருக்க சயின்டிஸ்ட் எல்லாம் கடவுள் தேவையில்லை அப்படின்ற ஆதாரங்களை வைக்கிறாங்க. ஆனாலும் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ், லாரன்ஸ் கிராஸ் போன்ற சயின்டிஸ்ட் எல்லாம் ஃபைன் டியூனிங்கை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த உலகம் வந்து ஒரு சான்ஸில் வரல, ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஃபைன் டியூனிங்கில் இது இருக்குது அப்படின்றத ஏற்றிருக்காங்க. இதில் ஒரு ஸ்லைட்டஸ்ட் வேரியேஷன் இருந்தால் கூட, ஒரு சின்ன வேறுபாடு இருந்தால் கூட யூனிவர்ஸ் வந்து நிலச்சிருக்காது, கண்டிப்பாக கொலாப்ஸ் ஆயிரும், ஒரு ஃபைன் டியூனிங் இருக்குன்றதை ஸ்டீஃபன் ஹாக்கிங்கே தன் வாயால் ஒத்துக்கிறாரு. ஆனால் அந்த ஃபைன் டியூனிங் ரீசனிங் அவர் என்ன சொல்றாருன்னா, மல்டிவர்ஸ் கான்செப்ட் ஒன்று சொல்றாரு, மல்டிவர்ஸ் தியரியை சொல்றாரு. பல மல்டிவர்ஸில் இது ஒரு ப்ராபபிலிட்டி இந்த யூனிவர்ஸ் வந்து ஃபைன் டியூன்டாக வந்திருக்கு, ஆனால் பல மல்டிவர்ஸ் அங்கே இருக்குது அப்படின்றத சொல்றாரு. ஆனால் இது தியரி. இப்போ நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்க ஃபைன் டியூனிங் ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் மெஜாரிட்டி ஆஃப் எவிடன்ஸ் பேஸ்ட் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயங்கள். இதுக்கப்புறம் வர காலங்களில் ஃபிசிக்ஸோட முன்னேற்றத்தில், சயின்ஸோட முன்னேற்றத்தில் இந்த ஃபைன் டியூனிங்கை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கான மிக ஸ்ட்ராங்கான ஆர்குமெண்ட் வருமா அப்படின்றது வந்து மிகவும் கேள்விக்குறி. ஸோ இந்த ஃபைன் டியூனிங்கை மல்டிவர்ஸில் ஒரு விஷயமா வந்திருக்கணும், இல்லைனா பை சான்ஸாக வந்திருக்கணும், இல்லைனா ஒரு டிசைன் இருக்கணும். மல்டிவர்ஸ் தியரி வந்து தியரியாகவே இருக்குது, இன்னும் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஏகப்பட்ட இது வரல. இவங்க அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு மிகவும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் அது ப்ரூவ் பண்ணப்படல. இப்போ சொல்லப்பட்டிருக்க ஃபைன் டியூனிங்கான ஆர்குமெண்ட் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது ஒரு டிசைனரை நோக்கி தான். ரிச்சர்ட் டாக்கின்ஸ் போல இருக்கிறவங்களாம் பை சான்ஸ் என்ற ஆர்குமெண்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்குமெண்ட் இதுக்கு பின்னாடி ஒரு டிசைனர் தான் இருக்கணும் அப்படின்றது. சயின்ஸ் is a tool, சரிங்களா? சயின்ஸ் வளர வளர நம்ம வந்து கடவுளை பற்றின அறிவை நம்ம அறிவோம். எப்படி நம்ம வந்து சிந்திக்கிறோமோ கடவுளை பற்றின ஒரு நாலேஜ்க்கு நம்ம போய் சேருவோம். சயின்ஸ் வந்துட்டா கடவுளை விட்டு நம்மளை பிரித்து எடுத்துரும், சயின்ஸ் வந்துட்டா கடவுளுடைய தேவை நமக்கு இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா, இப்போ சொல்லப்பட்ட இத்தனை சயின்டிஸ்ட் எல்லாம் சயின்டிஃபிக் பேக்ரவுண்ட் வச்சிருக்கிறவங்க. Arno Alan Penzias cosmic microwave background ரேடியேஷனுக்காக Nobel prize வாங்கினவர். அவர் சொல்றாரு இதுக்கு பின்னாடி ஒரு ஃபைன் டியூனிங் இருக்குன்னு. ஃபிசிசிஸ்ட் ஒன்று உற்று நோக்குனாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஃபைன் டியூனிங் ஆர்குமெண்ட் கண்டிப்பாக இருக்கும்னு சார் மார்டின் ரீ சொல்றாரு. சொல்லப்பட்ட சயின்டிஸ்ட் எல்லாம் இந்த ஃபைன் டியூனிங் ஆர்குமெண்ட்டை கடவுளுடைய அத்தாட்சி, கடவுளுடைய டிசைனிங் இருக்குன்றதை ஏற்றுக்கிட்டு வராங்க. இது விதமான குரான்ல அல்லாஹ் பல பல வசனங்களை இந்த ஃபைன் டியூனிங் சொல்றான், இந்த டிசைனிங்கை சொல்றான். இந்த ஃபைன் டியூனிங் அல்லாத மிக கச்சிதமாக்கிறான். இந்த வசனங்கள்லாம் இப்போ படிக்க படிக்க உங்களுக்கு இந்த நேச்சுரல் ஃபினாமினா இந்த உலகத்துல நடக்கிறது இறைவனுடைய கையில இருக்குன்றதை அல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றான்றதை பாருங்க. 54வது அத்தியாயம், நம்ம ஒவ்வொரு பொருளையும் நிச்சயமாக அளவின்படியே படைத்திருக்கின்றோம். 67வது அத்தியாயம், அவனே ஏழு வானங்களையும் அடுக்கடுக்காக படைத்தான். அர் ரஹ்மானின் படைப்பில் குறையை நீர் காண மாட்டீர், பின்னும் பார்வையை மீட்டிப்பீர். ஏதாவது ஒரு பிளவை காண்கிறாயா?
15வது அத்தியாயம். பூமியை நாம் விரித்து அதில் உறுதியான மலைகளை நிலைப்படுத்தினோம். ஒவ்வொரு பொருளையும் அதற்குரிய அளவின்படி அதில் நாம் முளைப்பித்தோம். 23வது அத்தியாயம். மேலும் வானத்திலிருந்து நாம் திட்டமான அளவில் நீரை இறக்கி அப்பால் அதனை பூமியில் தங்க வைக்கிறோம். நிச்சயமாக அதனை போக்கிடவும் நாம் சக்தியுடையோம். 25வது அத்தியாயம். அவனே எல்லா பொருட்களையும் படைத்து அவற்றை அதனதன் அளவுப்படி அமைத்தான். 36வது அத்தியாயம். சூரியன் தன் வரையறைக்குள் அது சென்று கொண்டிருக்கிறது. இது யாவரையும் மிகைத்தோனும் யாவற்றையும் நன்கறிந்தவனுமாகியவன் விதித்ததாகும். 30வது அத்தியாயம் 40வது வசனம். சூரியன் சந்திரனை பிடிக்க முடியாது, இரவு பகலை முந்த முடியாது. இவ்வாறே எல்லாம் வட்டறைக்குள் நீந்தி செல்கின்றன. இந்த வசனங்கள் எல்லாம் சொல்றான். அவன் ஒவ்வொன்றையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கான், அவன் டிசைன் பண்ணியிருக்கான். பூமி இந்த மாதிரி தான் இருக்கணும், சூரியன் இந்த மாதிரி தான், அது அந்த ஆர்பிட்ல சுத்தணும், மலையை நாம் தான் இறக்கணும், நாம் தான் அதை ப்ரெசிஷனாக இறக்கணும், நாம் நினைச்சா அதை நிறுத்திடுவோம் அப்படின்றதெல்லாம் சொல்றான். இந்த பிசிக்ஸ் சொல்லக்கூடிய இந்த உலகம் எப்படி வந்துச்சு, அந்த மெக்கானிசத்தை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னமும் மெக்கானிசத்தை தான் கண்டுபிடிப்பாங்க. ஆனா எதுக்காக இப்படிலாம் நடக்கணும், எதுக்காக மற்ற ப்ராபபிலிட்டிஸ்ல நடக்காம இது ஒன்று தான் நடக்கணும்? அண்ட் இன்னும் சொல்ல போனா மற்ற ப்ராபபிலிட்டிஸ்க்கான சான்சஸ் தான் ஜாஸ்தி. மற்ற ப்ராபபிலிட்டிஸ் இந்த உலகம் நிலைச்சிருக்காது. ஆனா ஒரு ப்ராபபிலிட்டியில தான் இந்த உலகம் நிலைச்சிருக்கணும் அப்படின்றது it's highly இம்ப்ராபபிளா மட்டும் ஆக்கல, இம்பாசிபிளாகவும் ஆக்குது. இந்த ஒன்று தான் நடக்கும் அப்படின்னா தேவனுடைய டிசைனிங் இருந்தா மட்டும்தான் இது நடக்கும். அல்லாஹ் கேட்குறான், வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துபசிரும், உங்களுக்குள்ளும் அத்தாட்சி இருக்குங்கப்பா, நீங்க சிந்திக்க மாட்டீங்களா, நீங்க உற்று நோக்க மாட்டீங்களா நல்லா கேட்குறான். ரிச்சர்ட் டாக்கின்ஸ் பிளைண்ட் வாட்ச் மேக்கர்ன்ற புக்கை எழுதுறாரு. ஆனா அவர் புக்குடைய டைட்டில்லே அதுல ஒரு வாட்ச் மேக்கர்ன்றதை அவர் சொல்லிட்டாரு. அதை பிளைண்டுன்னு அவர் அரகண்டா மார்க்கட்டும் என்னமோ சொல்லட்டும், ஆனா வாட்ச் மேக்கர்ன்றதை அவங்களால சொல்லாம இருக்க முடியாது. ஃபைன் டியூனிங்ன்றது உலகம் முழுவதும் நிறைஞ்சிருக்கு. இந்த ஃபைன் டியூனிங்கை குரான் மிகவும் இன்சிஸ்ட் பண்ணுது. நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா, இது அல்லாஹ் ஏற்படுத்துறான், இது அல்லாஹ் ஏற்படுத்துறான், அவனே வான் பூமிகளை 6 நாட்களில் படைத்தான், நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா, அல்லாவுடைய படைப்புல ஏதாவது ஃபிளாஸ் இருக்கா அப்படின்றதெல்லாம் கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருக்கான். சிந்திக்கும் மக்களுக்கு இந்த ஆர்குமெண்ட் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்குமெண்ட், இதுல ஒரு டிசைனிங் இருக்குன்றதுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Little knowledge of science will make you an atheist. In-depth knowledge of science will make you believe in God.